கோழி குண்டை உருட்டி விட்டது போல அழகான கண், பார்த்தவுடன் மனதில் வருடும் முகம் என 90 காலகட்டத்தில் இளைஞர்களின் கனவு கன்னியாக திகழ்ந்தவர் அந்த நடிகை. அஜித்தின் ஆசை நாயகி என எல்லோரும் இவரை அழைப்பார்கள். இவரை வளைத்து போட பல நடிகர்கள் பிளான் போட்டும் அனைத்துக்கும் நோ சொன்னவர்தான் இந்த சுவலட்சுமி. குறிப்பாக அப்போது முன்னணி நடிகர்களாக இருந்த இரண்டு வாரிசு நடிகர்கள் இவரை வளைத்து போட முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பாக பேசப்பட்டது. அதிலிருந்து அவர் எப்படி சாதுரியமாக தப்பினார் தெரியுமா? அவர் வேறு யாருமல்ல, அஜித்தின் ஆசை படத்தில் கதாநாயகியாக அறிமுகமான சுவலட்சுமி தான். கொல்கத்தாவை பூர்வீகமாக கொண்ட சுவலட்சுமி 1994ஆம் ஆண்டு உத்தோரன் என்ற பெங்காலி படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பிறகு ஒரு சில படத்தில் நடித்து வந்த இவர் வசந்த் இயக்கிய ஆசை படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். இவர் நடித்த முதல் படமே வெற்றி பெற்றதால் தொடர்ந்து இவருக்கு பட வாய்ப்புகள் வந்தன. ஆசை படத்தை தொடர்ந்து இவருக்கு இரண்டாவது வெற்றி படமாக அமைந்தது விஜய்க்கு ஜோடியாக நடித்த லவ் டுடே. அந்த படத்தில் சந்தியா என்ற கதாபாத்திரத்தில் மிகவும் அழகாக நடித்திருந்தார். இத்திரைப்படம் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வசூலை அள்ளியது. அது மட்டுமில்லாமல் விஜயின் திரைப்பயணத்தில் இப்படம் ஒரு முக்கியமான படமாக மாறியது. இதைத் தொடர்ந்து பிரபுதேவா, கார்த்திக், சரத்குமார், முரளி என பல முன்னணி நடிகர்களோடு நடித்து சினிமாவிற்கு வந்த குறுகிய காலத்திலேயே பெரிய வளர்ச்சியை தொட்டார். நடிகை சுவலட்சுமி தமிழில் 13 படங்களில் நடித்துள்ளார். அதில் 7 திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் திரைப்படங்கள். சினிமாவில் கவர்ச்சியாக நடித்தால்தான் பட வாய்ப்பு வரும் என்ற எண்ணத்தை நடிகை பானுமதி, சாவித்திரி, தேவிகா போன்ற நடிகைகள் மாற்றினார்கள். அதே போல முன்னணி நடிகையான சுவலட்சுமி கனவு கன்னியாக இருந்த போதும் கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்தார். அதற்கேற்றபடி நடிகை சுவலட்சுமி பெரும்பாலான படங்களில் சேலை கட்டிக்கொண்டு போர்த்தி கொண்டுதான் நடித்தார். எத்தனையோ நடிகர்கள் வற்புறுத்தியும் அவர் கவர்ச்சியாக நடிக்கவே இல்லை. கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன் என்ற முடிவில் உறுதியாக இருந்ததால் கமலஹாசன், ரஜினியின் படத்தில் நடிக்க வாய்ப்பு தேடி வந்த போதும் அதை மறுத்தார். அது மட்டுமல்ல, பல நடிகர்கள் சுவலட்சுமிக்கு காதல் வலை வீசிய போதும் தனது முடிவில் உறுதியாக இருந்தார் சுவலட்சுமி. இவர் கார்த்திக்குடன் கோகுலத்தில் சீதை படத்தில் நடித்த போது நடிகர் கார்த்திக் அவருக்கு பலவிதமாக ரூட்டு போட்டார். ஆனால் கார்த்திக்கின் காதல் வலையில் சுவலட்சுமி சிக்கவே இல்லை. நடிகர் முரளியும் தன்னுடன் நடிக்கும் புதிய நடிகைகளை பெரும்பாலும் தன் பக்கம் வளைப்பதில் கில்லாடியாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த சமயத்தில் தினந்தோறும் என்கிற படத்தில் முரளிக்கு ஜோடியாக நடிக்க ஒப்பந்தமானார் சுவலட்சுமி. அப்போது வழக்கம் போல முரளியும் சுவலட்சுமியை வளைப்பதற்கு பல வழிகளில் திட்டம் தீட்டினாராம். ஆனால் அதற்கு வளைந்து கொடுக்காமல் கோபமான சுவலட்சுமி இயக்குனரிடம் சென்று, முரளியின் சேட்டையை நிறுத்தச் சொல்லுங்கள், இல்லை என்றால் நான் படத்திலிருந்து விலகிக் கொள்வேன், நடிகர் சங்கத்திலும் இது குறித்து புகார் செய்வேன் என்று எச்சரிக்கை செய்தாராம்.
இயக்குனருக்கு அது முதல் படம் என்பதால் சுவலட்சுமியிடம் கெஞ்சி அதுபோன்று செய்ய வேண்டாம், நான் முரளியிடம் பேசிக்கொள்கிறேன் என்று கூறி சமாதானப்படுத்தினாராம். அதன் பிறகு முரளியிடம் சென்று, அண்ணே தயவு செய்து இந்த பெண்ணை விட்டுவிடுங்கள், வேண்டாம், படமே நின்றுவிடும், அது மட்டுமல்ல உங்கள் பெயர் வெளியே கெட்டுவிடும், அந்த பெண் அந்த அளவிற்கு உஷாராக இருக்கிறாள் என்று கூறியதும் முரளி வேறு வழியின்றி சுவலட்சுமியை விட்டு ஒதுங்கியதாக அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. சுவலட்சுமி ஏற்று நடிக்கும் கதாபாத்திரங்கள் கூட பார்ப்பதற்கு அவர் ஒரு கண்டிப்பான டீச்சர் போன்ற தோற்றத்தையே ஏற்படுத்தும். நிஜ வாழ்க்கையிலும் கூட ஒரு டீச்சர் போலவே தன்னுடன் நடித்த நடிகர்களிடம் கண்டிப்பு காட்டியதால் தான் அவரால் இந்த சினிமா பயணத்தில் சில வருடங்கள் தாக்கு பிடித்து கொஞ்சமும் கசங்காமல் எஸ்கேப் ஆக முடிந்தது என்று திரையுலக சீனியர்கள் பலர் கூறியுள்ளனர். சினிமாவில் பிஸியாக நடித்து கொண்டிருந்த சுவலட்சுமி 2001ஆம் ஆண்டு விஞ்ஞானியான ஸ்வகாடோ பானர்ஜி என்பவரை திருமணம் செய்து கொண்டு சுவிட்சர்லாந்தில் செட்டில் ஆனார்.